Bigg Boss Bigg Boss அப்படின்னு உடனே தெரியாதவங்க யாருக்கும் முடியாது. அந்த அளவு பிரபலமாக வந்து விஜய் டிவி அந்த நிகழ்ச்சியை மக்களிடத்துல மட்டும் இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் கொண்டு போய் அந்த நிகழ்ச்சியை காட்டியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பெருமை அப்படின்னா அது கமல்ஹாசனை மட்டும்தான் சாரும். கமல்ஹாசன் வந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார் அப்படின்னோம்னா அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கான ஆடியன்ஸே வந்து கோடி கணக்கில் வந்து திரண்டுட்டாங்கன்னு சொல்லலாம். யாருமே அந்த நிகழ்ச்சியை பார்க்காதவங்களும் இருக்க முடியாது. கமல்ஹாசனுடைய அந்த தொகுப்பை பார்க்கணும், கமல்ஹாசனுடைய விமர்சனத்தை பார்க்கணுன்றதுக்காகவே ஏழு சீசன் வந்து எப்படியோ கமல்ஹாசனை வந்து இழுத்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எட்டாவது சீசன் நடக்கும் போது எட்டாவது சீசனை கமல்ஹாசன் தான் வந்து தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற போது திடீர்னு நான் அந்த நிகழ்ச்சியிலேருந்து விலகுறேன் அப்படின்ட்டார். இது வரைக்கும் விஜய் டிவிக்கு என்னை வச்சு பண்ணதுனால அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து பட வேலைகள் நிறையா இருக்கிறதுனால என்னை பட வேலைகளை பார்க்கணும், அதனால என்னால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி விலகுறேன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. சரி, அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. அடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு திறமையானவர் யார் அப்படின்னு சொல்லி பல பேர்த்துக்கு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கு வந்து அடுத்த நிகழ்ச்சி நடத்துவாங்க அப்படின்ட்டு. அந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஒருத்தர் அப்படின்னு பார்த்தா நம்ம நடிகர் அரவிந்த் சாமி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏன் கமல்ஹாசன் வந்து இதுலேருந்து விலகினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு பிக் பாஸை விட்டு கமல்ஹாசன் ஏன் விலகினாரு, ஏன் அரவிந்த் சாமி இதுக்கு பொருத்தமாக இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்த்துருவோம். பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்னு உடனே மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. அன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்னு உடனே எல்லோரும் வந்து வீட்டில் வந்து அமைதியாக உட்காந்து அங்கே டிவிக்குள்ளே சண்டை போடுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மக்களை வந்து அமைதியாக உட்காந்து சண்டை வேடிக்கை பார்ப்பாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து கமல்ஹாசன் தொகுத்து வாங்கியிருந்தார். அந்த தொகுத்து வழங்கினாலே வந்து அவர் பார்க்கறதுக்காகவே வந்து ஆடியன்ஸ் நிறையா இருந்தாங்க. ஆடியன்ஸ் நிறையா இருந்தாங்க. இவருடைய பேச்சும் சரி, இவர் சொல்கிற விஷயமும் சரி சரியான முறையில் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கடந்த ஏழாவது சீசனுக்கு பார்த்தீங்களா, ஏழாவது சீசனை வந்து பல பேரால் வந்து கமல்ஹாசன் ட்ரோல் செய்யப்பட்டார்னு சொல்லலாம், விமர்சனம் செய்யப்பட்டார். அவர் வந்து பிக் பாஸ்குள்ள இருக்கிறவங்களை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு பொழுதும் நெட்டிசன்கள் எல்லாரும் வந்து கமல்ஹாசனை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கமல்ஹாசன் வந்து பிரதீப் ஆண்டனிக்கு ஒருதலை பட்சமாக ரெட் கார்டு கொடுத்தாரு, பிரதீப் ஆண்டனியை வந்து வேண்டாம் அப்படிங்கிறதாவே அவர் வெளியேற்றினாரு அப்படின்னு சொல்லி ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ட்ரோல் ஆரம்பத்திலிருந்து அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்குமே தொடர்ந்து கொண்டு இருந்துச்சு சொல்லலாம். இதுல வந்து மாயா கேங்குன்னு ஒரு கேங் இருந்துச்சு. அந்த மாயா கேங்குக்கு வந்து முழு ஆதரவு கொடுக்குறாரு கமல்ஹாசன். மாயா வந்து எது பண்ணாலும் வந்து ஆதரவு கொடுக்குறாரு, அதனால வந்து இவரை ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி கமல்ஹாசன் வந்து ஃபுல்லாக ட்ரோல் பண்ணி விமர்சனம் பண்ணப்பட்டது. அந்த சமயத்திலே வந்து அடுத்த சீசன் கமல்ஹாசன் வரவே மாட்டார், நிகழ்ச்சியில் பங்கு பெற மாட்டார், விலகிடுவார் அப்படின்னு சொல்லி அப்பயே பேச ஆரம்பிச்சாங்க. அதே தான் இன்னைக்கு நடந்திருக்கு.
ஏன் இந்த அளவு வருது அப்படின்னா, இவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா, இவர் அரசியல் ஆரம்பிக்கிறாரு. அரசியல் ஆரம்பிக்கும் போது இந்த நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வீட்டு மக்கள்கிட்ட போய் சென்றடையும், ஒவ்வொரு வீட்டு மக்களும் வீட்டுக்குள்ளேயும் வந்து பார்ப்பாங்க. அப்ப நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்குவோம். அந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லைங்க, அப்பப்ப அரசியல் பேசுவோம். அரசியல் பேசினா வந்து மக்கள்கிட்ட வந்து நம்மளுக்கான ஒரு ரீச் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஆரம்பத்திலே முதல் சீசன்லேயே அவர் சொன்னார், என்னுடைய அரசியல் பயணத்துக்கும் இந்த பிக் பாஸ் ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்தார். கடைசி பார்த்தா அவர் அரசியல் பயணத்துக்கே ஆப்படிச்சது இந்த பிக் பாஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அரசியல் வந்து அவருக்கு தோதுப்படாதனால பார்த்தாரு, இனி அரசியலே நம்ம தோதுப்படல, இந்த பிக் பாஸ் வச்சு நம்ம என்னத்துக்கு இருக்க போறோம் அப்படிங்கும்போது படங்கள் வெற்றியடைய ஆரம்பிச்சிச்சு. விக்ரம் படம் வந்துச்சு, விக்ரம் படம் பயங்கர ஹிட் ஆச்சு. ஹிட் ஆனவுடனே அவருடைய திசை அப்படின்னு பார்த்தா அரசியலை விட்டுட்டு பிக் பாஸ் விட்டுட்டு அப்படியே வந்து சினிமா துறைக்கு போய் போக ஆரம்பிச்சார். சினிமா துறையில வந்து பல தயாரிப்புகள் பண்ண ஆரம்பிச்சார். இப்பெல்லாம் அமரன் படம் சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணிக்கிருக்காங்க. அடுத்து அடுத்து வந்து படங்கள் நிறையா வருது. இப்போ வந்து தக் லைஃப் எல்லாம் படம் இருக்கு பார்த்தீங்களா? தக் லைஃப் படம் வந்து ஏற்கனவே வந்து மணிரத்னம் ஒருத்தர் வச்சு பண்ணிக்கிருக்காரு. அது வந்து தயாரிப்பு வந்து கமல்ஹாசன் தான். இந்த படத்தை வந்து பெரிய லெவலில் உலக அளவில் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. இந்த முடிவில் படம் பட வேலைகள் சிறப்பாக நடந்துக்கிருக்கு. நடந்துக்கு இருக்கும்போது இவர் வந்து பிக் பாஸ் பக்கம் போயிட்டா பட வேலைகள் முடங்கும். முடங்கும் போது இவங்க இந்த படத்தை வந்து உலக அளவில் கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயம் வந்து தடைபட்டுரும். அப்படிங்கிறனால இந்த பிக் பாஸை விட்டு நான் விலகுறேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து அன்பறிவுன்னு ஒரு படம் இருக்குது, இந்தியன் த்ரீ வேற இருக்குது. இந்த மாதிரி நிறையா படங்கள் அவருக்கு வந்து கைவசம் இருக்குது. அந்த படங்கள்லாம் முடிக்கணும். அந்த படத்தை முடிக்காமல் பிக் பாஸ் போயிட்டு அந்த படங்கள் ஃபுல்லாக நின்றும். ஏன்னா கடந்த ஏழு சீசனாக வந்து அவர் அதிகமாக திரைப்படங்கள் நடிக்காதனால அவர் வந்து பிக் பாஸ்க்கு வந்து இருந்தார் வந்து இருந்தார். இப்போ வந்து அவர் படங்கள் நிறையா பண்ணுறதுனால அவருடைய கவனம் உள்ள திரைப்படங்கள் இருக்கிறதுனால அவர் விலகுறேன் அப்படின்னு சொன்னது சரியான பாயிண்ட்னு சொல்லலாம். சரி, இவர் போயிட்டாரு, இவருக்கு அடுத்து யார் அந்த இடத்துல வந்தால் சரியா இருக்கும் அப்படின்னு பார்த்தா நடிகர் அரவிந்த் சாமி. அரவிந்த் சாமி வந்தால் அந்த இடத்துல அவருடைய பேச்சும் சரி, அவருடைய தோரணை சரி, கேரக்டர் சரி, சரியா அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து கமல்ஹாசன் வந்து உடல் நலம் இல்லாமல் இருக்கும்போது அந்த இடத்துல ரம்யா கிருஷ்ணன் வந்து கொண்டு வந்து அந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்க சொன்னாங்க. அந்த தொகுத்து வழங்கும்போது அவங்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே சரியா இல்லைன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. இல்லைப்பா இந்த கேரக்டருக்கு வந்து செட் ஆக மாட்டாங்க ரம்யா கிருஷ்ணன் அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு பிக் பாஸ்ல வந்து சிம்பு வந்து தொகுத்து வழங்கினாரு. சிம்பு வந்து தொகுத்து வழங்கினா சில சரியா இருக்கு, நல்லா தான் இருக்குன்னாங்க. சில பேர் வந்து சரியில்லை அப்படின்னாங்க. அதுவும் அவர் வந்து ரீச் ஆகலன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் கமல்ஹாசன் தான் கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து நுழைச்சாங்க விஜய் டிவி. இன்னைக்கு அவர் விலகுறோம்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. இனி அவர் வந்து உள்ளே வந்து தொகுத்து வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த சமயத்தில் வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு தேர்வாகக்கூடியவர் அப்படின்னா அரவிந்த் சாமி. அரவிந்த் சாமி ஏற்கனவே வந்து விஜய் டிவியில் நினைக்கிறேன் அதில் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறார். ஒரு கேம் ஷோன்னு நினைக்கிறேன், கேம் ஷோவில் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறார். அப்பயே வந்து அவர் சிறப்பாக இருக்கும். அவருடைய பேச்சும் சரி, அவருடைய முகபாவனைக்கு எல்லாமே சரியா இருக்கும். அதனால வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அரவிந்த் சாமி வந்து தேர்வு பண்ணால் இன்னும் சரியா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. அதே மாதிரி நீ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.